வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம கொள்ளு கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாங்க. இது கொங்கு நாட்டு ஸ்டைல் கொள்ளு கடையல். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொள்ளு கடையல் செய்யறதுக்கு இப்போ நான் ஒரு கப்பு கொள்ளு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது ஊறின டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சிருந்த கொள்ளு இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். விசிலும் போட்டு ஒரு அஞ்சு விசில் விடலாங்க. இப்போ விசிலும் வந்துடுச்சு, ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. இப்போ கொள்ளு வெந்திருக்கா பார்த்துப்போம். இப்போ நல்லா கொள்ளு வெந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம மசியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இதில் இருக்க தண்ணியை வந்து இருத்துடலாம். இருத்துட்டு அப்புறம் மசிக்கலாம். இப்போ இடி உரலில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு தனியாக சேர்த்துக்கலாம். தனியாக சேர்த்துட்டு இதை ஒன்று ரெண்டுமா நம்ம இடிச்சுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா இடித்தா போதும். கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரியுது. இதில் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவுக்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்குது. இது கூடவே பூண்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம். இப்போ இது கூட நம்ம ஒன்று ரெண்டுமா நறுக்கி வச்ச தனியா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வைக்க போகிறோம். இதை இதை அப்படியே ஆற வச்சு அப்புறமா அரைச்சிக்கலாம். ரொம்ப ஆல்ரெடி வதக்கின பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வேக வச்சு எடுத்திருக்க கொள்ளு இதையும் சேர்த்துக்கலாம்.
கொள்ளு வேக வைக்கும் போது ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதில் மிச்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுக்கணும். ரொம்ப மைய அரைச்சாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இப்போ இது கூட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லை இப்படியே திக்காகவே போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் அலசி கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கலக்கியாச்சு, அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாங்க. தாளிப்பை இதோட சேர்த்துடலாங்க. கடுகு, கருவேப்பிலை, அவ்வளவுதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான கொள்ளு கடையல் ரெடி. கொங்கு நாட்டு ஸ்டைல் கொள்ளு கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.